Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எல்லாம் வல்ல கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் ஏக பரம்பொருள் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய அருள் மழையில் நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்த பெருமக்களே, எல்லோருக்கும் நமஸ்காரம், மாலை வணக்கம். மீண்டும் மீண்டும் போன சத்சங்கத்தை கேட்ட பிறகும் பல பக்தர்களுக்கும் வரக்கூடிய சந்தேகம் என்ன, குருஜி நீங்க சொன்ன மாதிரி நாம ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பாத பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஆனாலும் உஷாக்கு நடக்கிற மாதிரி இன்னும் சில பக்தர்கள் நடக்கிற மாதிரி எங்களுக்கு தான் நடக்க மாட்டேங்குது சுவாமி, என்ன என்ன குருஜி இதுக்கு மேல நாங்க என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்குல்ல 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 இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அப்போ ஒரு குருவா உங்களுக்கு எப்போதுமே உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை விதைக்க வேண்டியது அடியனுடைய கடமை. எப்போதுமே உங்களுக்குள்ள எல்லா பக்தர்களுக்கும், பகவானுடைய எல்லா பக்தர்களுக்கும் சந்தேகங்கள் வர்றது இயல்பு. சந்தேகங்கள் வரத்தான் செய்யணும். சந்தேகங்கள் வரணும், நாமத்தின் மீதான சந்தேகங்கள் வரணும், நாமம் சொல்றது மீதான நம்பிக்கை பத்தின சந்தேகங்கள் வரணும், சுவாமியை பத்தின சந்தேகங்கள் வரணும், கண்டிப்பாக வரணும். அதை நிவர்த்தி செய்து உங்களுக்கு சரியான புரிதலை வர வைக்க வேண்டியதுதான் ஒரு குருவோட கடமை, சரிதானே? அப்போ பாகவதம் நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்லுதுன்னா, தேவகி அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தையா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்தாரு? எட்டாவது குழந்தையாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்தார். சைலன்ஸ். ஸ்ரீமத் பாகவதத்துல நமக்கு உணர்த்துவது, தேவகிக்கு எட்டாவது குழந்தையாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரிக்கிறார் அவதரிக்கிறார். அதற்கு முன்பாக ஆறு குழந்தைகள் பிறக்குது. ஆறு குழந்தைகள் பிறந்தது இல்லை. இந்த ஆறு குழந்தைகளுக்கும் என்ன நடக்குது? இந்த ஆறு குழந்தைகளும் பிறந்த சில மணி நேரங்களுக்குள்ளாக சில மணி நேரங்களுக்குள்ளாக அந்த குழந்தைகளுடைய தாய் மாமனான கம்சன் வந்து குழந்தை சத்தம். அந்த ஆறு குழந்தைகளும் பிறந்த சில மணி நேரங்களுக்குள்ளாக அந்த குழந்தைகளுடைய தாய் மாமனான கம்சன் வந்து அந்த இரண்டு மணி நேரங்களே ஆன பச்சிளம் குழந்தைகளுடைய இரண்டு காலையும் பிடித்து அந்த சிறைச்சாலையிலேயே தேவகி இருக்கக்கூடிய சிறைச்சாலை கல் சுவற்றிலே நச்சுன்னு அடிச்சுவான். என்ன பண்றா? ஆறு குழந்தைகள், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முன்பாக பிறந்த ஆறு குழந்தைகளையும் பிறந்து சில மணி நேரங்களுக்குள்ளாக தகவல் அறிந்ததும் நேரா வருவான். இந்த பச்சிளம் குழந்தைகளுடைய ரெண்டு காலை பிடிச்சு தூக்கி அந்த கல் சுவற்றில அடிச்சிருவான். செதஞ்சு போயிடும் குழந்தைகள். தேவகி ஐயோன்னு கதறுவான். வேற என்ன செய்ய முடியும்? கூட பிறந்த சகோதரியையும் சகோதரனுடைய சகோதரியுடைய கணவனையும் சிறை கைதியா வச்சிருக்கான். சகோதரி என்ன செய்ய முடியும்? தேவகி கதறி அழுவா, ஐயோன்னு அழுவா. தன்னுடைய கணவரை கட்டி அணைத்து கதறுவா. பாருங்க, நம்ம குழந்தை இப்படி கொன்னுட்டாரே. ஆனா பாருங்க, இதோட அதிசயம் என்னன்னா, ஒவ்வொரு குழந்தையும் இறந்த சில நாட்களுக்குள்ளாக தேவகி மீண்டும் அடுத்த குழந்தைக்காக தயாராகி விடுவாள். ஒவ்வொரு குழந்தையும் இறந்த சில நாட்களுக்குள்ளாக தேவகி மீண்டும் அடுத்த குழந்தைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்வாள். அது எப்படி? How it is possible? எப்படி இது? ஒரு குழந்தை கண்ணு முன்னாடி அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க, தன் கண்ணு முன்னாடி நடக்குது. அந்த பச்சிளம் குழந்தை பிறந்த சில மணி நேரங்களுக்குள்ளாக பெற்ற தாயின் முன்பாகவே அடித்து சிதைத்து கொல்லப்படுகிறது. ஆனா அந்த தாய் அடுத்த சில நாட்களில் மீண்டும் அடுத்த குழந்தைக்கு தயாராகி விடுகிறார். எப்படி? அவளுக்கு நன்றாக தெரியும், நமக்கு எட்டாவது குழந்தையாக பகவானே அவதரிக்க போகிறார் என்பதை தேவகி நன்கு அறிவாள். ஒவ்வொரு குழந்தையை தூக்கி சோத்துல அடிக்கிறவோ கிருஷ்ணான்னு கதறுவார். கிருஷ்ணர் சொன்னார், தேவகி கவலைப்படாதே, உனக்கு எட்டாவது குழந்தையாக நானே அவதரிப்பேன். பிறகு இந்த கம்சன் முதல் இங்கே அவதரித்திருக்கிற அத்தனை அசுரர்களையும் நான் அழிப்பேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை தேவகி கொடுக்கிறார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. சோ தேவகி நன்கு அறிவாள், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு எட்டாவது குழந்தையாக அந்த தெய்வமே அவதாரம் எடுக்க போகிறது என்பதை தேவகி நன்றாக அறிவாள். ஆகவே அவள் ஒவ்வொரு குழந்தையின் மரணத்தை தொடர்ந்து சில நாட்களுக்குள்ளாகவே அடுத்த குழந்தைக்கு தன்னுடைய உடம்பையும் மனதையும் தயார்படுத்திக் கொண்டாள். இப்போ இங்க நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நீங்க ஆத்மார்த்தமா அடியேனை குருவாக நினைப்பதாக இருந்தால் ஸ்ரீமத் பாகவதத்தை நீங்கள் ஸ்ரீமத் பாகவதத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்தா இப்ப இங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும். ஏன் சாமி, ஏன் குருஜி, அவர் ஏன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எட்டாவது குழந்தையா வரணும், முதல் குழந்தையாவே வரலாமே? வரும்ல, வருதா? ஏன் பகவான் ஆறு குழந்தைகளை இறக்க விட்டு எட்டாவது குழந்தையாக ஏன் வந்தார்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த ஆறு பச்சிளம் பச்சிளம் குழந்தைகளை கொன்றுவிட்டு ஏன் எட்டாவது குழந்தையாக வந்தார்? உங்களுக்கு சந்தேகம் வருதா இல்லையா? சந்தேகம் வரவங்களை கை தூக்கும் இல்ல. ஏன் பகவான் முதல் குழந்தையாக வந்திருக்கலாமே? ஆஹ் கை தூக்குங்க, கை தயங்காதீங்க, கை தூக்க. ஆஹ் ஏன் பகவான் முதல் குழந்தையாகவே அவதரித்திருக்கலாமே, ஏன் எட்டாவது குழந்தையாக பகவான் அவதரித்தார்? இந்த சந்தேகத்திற்கு விடை எமது அன்பான எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய பரம பக்தர்களே, நீங்கள் எப்பிறப்பில் செய்த பாக்கியமோ இப்பிறப்பில் நீங்கள் இந்த யோகி ராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடிலிலே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்க செய்த பாக்கியம். இதிலே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு ஒரு பேர் உண்மையை உணர்த்துகிறார். நீங்க எப்போதுமே
கொசுவத்தி கொளுத்திக்கணும்.
எப்போதுமே நமக்காக இறைவன் அவதாரம் எடுத்து வருவது இறைவனுக்காக இல்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நரசிம்ம அவதாரம் யாருக்காக எடுத்தார்? ஒரே ஒரு பக்தன் பிரகலாதனுக்காக பகவான் ஒரு அவதாரமே எடுத்தார். அப்போ ஒரு அவதாரம் நடப்பது ஏதோ பகவானுக்காக இல்லை, நமக்காக. நமக்கான படிப்பினை, நமக்கான தெரிதல், நமக்கான புரிதலுக்காகத்தான் பகவான் ஒரு அவதாரம் எடுக்கிறார். நீங்க பகவானுடைய ஒவ்வொரு அவதாரத்திலும் பாருங்க, நமக்கான பாடங்கள் நிறைய அதுல இருக்கும். நமக்கெல்லாம் எங்க தெரிய போகுது, நம்ம தெரிஞ்சுக்கிற லெவல்ல இருக்கும். எப்ப சாமி சீக்கிரம் ஆளை எப்ப விடுவீங்க, சீக்கிரம் பூஜையை வச்சுட்டு. நமக்கான புரிதலை பகவான் ஒவ்வொரு அவதாரங்கள் மூலமாக அவர் எடுக்கிறார். இந்த உலகத்திலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே ஏக பரபிரம்மம் எது? ஸ்ரீகிருஷ்ணர். அவரை மிஞ்சிய தெய்வம் இல்லை. அவர்தான் ஏக பரம்பொருள். அவருக்கு அடுத்தது யாரு? நாராயணன். அப்போ ஏக தெய்வமாம் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த எட்டாவது குழந்தையாக தேவகிக்கு அவதரித்ததன் காரணம் என்ன? அதன் முன்பாக ஆறு குழந்தைகளை கதற கதற சுவற்றில் அடித்து கொன்றதின் சூட்சமம் என்ன என்பதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கெல்லாம் உணர்த்துகிறார். இந்த முதல்ல பிறந்ததே ஆறு குழந்தைகள், அது என்ன தெரியுமா?
காமம், குரோதம், போட்டி, பொறாமை, என்னெல்லாம் அந்த ஆறு குழந்தைகளுடைய பெயர்கள். காமம், குரோதம், போட்டி, பொறாமை, நயவஞ்சகம், இது போன்ற ஆறு குணாதிசயங்கள். இந்த ஆறு குணாதிசயங்களை நீங்கள் ரெண்டு காலை பிடிச்சு சோகத்துல அடிச்சு கொல்லாத வரைக்கும் பகவான் உங்களுக்கு வரப்போறதே இல்லை. அப்போ இதுல இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரணும், ஏன் ஒருத்தர் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க சாமி? இந்த ஆறு சொல்றீங்க, அப்புறம் எட்டு சொல்றீங்க, ஆறு சொல்றீங்க, அப்புறம் எட்டு சொல்றீங்க, இந்த நடுவுல ஏழு மிஸ் ஆகுதே, அது சொல்லணும்ல. ஏழு ஏன் சொல்றதே இல்லை நீங்க? எல்லாம் கேட்டாதான் ஆமா ஆமா ஆமா. இப்ப ஏழு என்னாச்சு சாமின்னா, ஏழாவதாக பிறந்தவர் யாரு? பலராமன். கிருஷ்ணருடைய ஒரே ஒரு அண்ணன் பலராமன். நாம ஏன் இது வரைக்கும் பலராமனை பத்தி பேசல? இந்த ஆறு குழந்தைகள் காமம், குரோதம், போட்டி, பொறாமை எல்லாம் சொல்லிட்டோம். இந்த ஆறு குழந்தைகளும் இறந்தாச்சு. அடுத்தது யார் வருவா? உடனே பகவான் வந்துட மாட்டார். இந்த பலராமன் குருவின் அவதாரம். அடுத்ததாக நீங்கள் இந்த ஆறு குணாதிசயங்களை கொஞ்சம் குளிச்சு மூடின பிறகு உங்களுக்கு வருபவர் குரு. அந்த குரு உங்களுக்கு கிடைத்த பிறகு எட்டாவதாகத்தான் பகவான் உங்களுக்கு கிடைக்கிறார். பலராமன் யாருடைய அவதாரம்? குருவினுடைய அவதாரம். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வழிகாட்டி. எனது அன்பான எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய பரம பக்தர்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாத பூஜைகள் செய்வதாலோ, நாமத்தை சொல்லிவிடுவதாலோ, அல்லது பகவான் முன்பாக வந்து அமர்ந்து விடுவதாலோ நமக்கு உடனடியாக எல்லாம் கைகூடி விடுவதில்லை. நீங்கள் உங்களுக்குள்ளே தேங்கி கிடக்கிற போட்டி பொறாம உங்களுக்கு தான் இருக்கு. நான் சொல்லல, ஆன்மீகத்துல இருக்க. ஆன்மீகவாதின்னு எல்லாம் டர்பன் எல்லாம் கட்டிட்டு தெரியல, ஐம்பது பேர் பாயிலுக்கும் ஆன்மீகத்துல பெரிய பொறாம இருக்கு. ஏன்னா அங்க ஒரே ஆள் கூட்டமா வருது, நமக்கு கூட்டம் இல்ல. ஏன்னா அங்க இவ்வளவு நேரத்து தான் முளைச்சா இவனுக்கு இவ்வளவு கூட்டம் வருது, நமக்கு இங்க கூட்டம் இல்ல. இந்த இவன் எல்லாம் பெரிய ஆளா, அவன் எல்லாம் பெரிய ஆளா, இதே போட்டி பொறாமை குரோதத்துல தான் அலைகிறாங்க, அதுதான் அலைகிறாங்க எல்லாரும். ஆன்மீகவாதிகளுக்குள்ளேயே பொறாமை. அப்போ சாதாரண பாமர மக்களுக்குள்ள அந்த பொறாமை இருப்பதுல தப்பு ஒண்ணும் இல்லை. இப்ப இதுல இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரணும், சாமி இந்த போட்டி பொறாமை இதெல்லாம் ஓகே, இந்த காமம் காமம் சொல்றீங்களே, அத எப்படி அது எனக்கு புரியல. நாங்கெல்லாம் மாப்பிள்ளை பொண்டாட்டியா இருக்கோம், மாப்பிள்ளை பொண்டாட்டியா இருக்கிற நாங்க எப்படி காமத்தை எப்படி அது how it is possible? அது not impossible சாமி, அது இம்பாசிபிள். நீங்க அதை எப்படி கைவிட சொல்றீங்க? கணவன் மனைவியா இருக்கிற நாங்க காமத்தை எப்படி விடுறது? அது எப்படி சாத்தியமாகும் தோணும்ல? நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காமம் என்பதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். காமம் என்பது யாரை பார்த்தாலும் ஒரு இச்சை வர்றது.
கணவன் மனைவிக்கான தாம்பத்தியத்தை அங்கே குறிப்பிடவில்லை. கணவன் மனைவிக்கான தாம்பத்தியம் சிறப்போடு நடக்க வேண்டும். அது தேவகிக்கு நடந்ததில்லை. தேவகிக்கு நடந்ததுனால எட்டு குழந்தை வந்தது. அப்போ காமம் என்பது முறையான காமம், முறையற்ற காமம் அல்ல. அப்ப அதனால அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அப்புறம் நீங்க வீட்டுல போய் குருஜி சொன்னாரு காமத்தை விட சொல்லியிருக்காரு, சும்மா படுவை அப்படிலாம் சொல்லக்கூடாது, புரியுதா? அதனால அதை விட சொல்லல. ஆஹ் இதுக்கு மட்டும் சிரிப்பு எப்படி வருது பாருங்க. அப்போ போட்டி, பொறாமை, இந்த விஷயங்களை நீங்கள் புறக்கணிப்பது போல காமத்தை புறக்கணிப்பது என்பது அதற்கு அர்த்தம் இல்லை. அது நீங்க வீட்டுல முறையாக இருக்க வேண்டியது. ஆனா முறையற்ற காமம் தவிர்க்கப்பட வேண்டியது. யாரை பார்த்தாலும் எனக்கு இச்சை வந்துடும், எதை பார்த்தாலும் எனக்கு ஒரு உணர்வு வரும்னா அது பேர் ஆபத்து. அப்படிதான் ராவணனுக்கு வந்தது, அப்படிதான் ராவணனுக்கு வந்தது. அப்போ நாம் எப்போது எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாரரை புரிந்து கொண்டு, அவரை உணர்ந்து கொண்டு, அவரை தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டோமோ, அதன் பிறகு நாம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பாதையும், நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் மிக தெளிவாக இருக்கும். அந்த தெளிவு என்பதுதான் உங்களை ஒவ்வொரு அடுத்த கட்டத்திற்கும் நகர்த்தி கொண்டு போகும். தெளிவற்ற பேச்சுக்களால், அர்த்தமற்ற பேச்சுக்கள் நமக்கு மிகப்பெரிய ஆபத்துகளை உண்டாக்கும். எப்படி எப்படி உண்டாக்கும்? பகவான் ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியை ராவணனிடமிருந்து மீட்டு கொண்டு வருகிறார். கொண்டு வந்ததும் சீதா பிராட்டி நினைச்சிட்டே வரா. போன உடனே ராமன் நம்மளை கட்டி தழுவி, எனது அன்பு மனைவியே, ஓராண்டுகளாக நீ வந்து எதிரியின் கைவசம் போய் என்னென்ன ஆபத்துகளை சந்தித்தாயோ, எனது அன்பு மனைவியே கட்டி தழுவா நம்மள, நாமளும் கட்டி தழுவணும் அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்புல சீதா பிராட்டி வரா. ராமன் கட்டி தழுவுனாரா? கண்டுக்கவே இல்லை சீதாவை. ஏன்? அவர் அந்த ஓர் ஆண்டுகளாக சீதா மீது கொலவெறியில இருந்தார், கோபத்துல இருந்தார். எதிரியிடமிருந்து மனைவியை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கணவனுடைய கடமை. பிறன் மனைவியை அபகரித்த ஒரு ஒரு துரோகியிடமிருந்து மனைவியை மீட்டெடுக்க வேண்டியது, காப்பாற்ற வேண்டியது ஒரு ஆண்மகனுடைய கடமை. அதை ராமர் செய்தார். ஆனா ஏன் சீதா பிராட்டி மேல கோபத்துல இருந்தார்? சீதா சொன்னா, நாதா பிரபு, உங்களை பிரிந்து ஓர் ஆண்டுகள் தனிமை சிறையிலே நான் வாடினேனே சுவாமி, அதை அறிவீர்களா அப்படின்னு. ராமன் சொன்னார், ஆமா, நான் நன்கு அறிவேன்.
இந்த ஓராண்டு தனிமை சிறை உனக்கு எதற்காக வந்து வாய்த்தது? இந்த ஓராண்டு நரகம் உனக்கு எதற்காக வந்து வாய்த்தது? நீ பேசிய ஒரு அபச்சாரமான பேச்சு உனக்கு இந்த மாபெரும் தண்டனை வாங்கி தந்தது. என்ன பேச்சு? தன்னுடைய குழந்தை போன்ற தனது அண்ணனுக்காகவும் அண்ணிக்காகவும் தனது சொந்த மனைவியை விட்டு பிரிந்து நானும் அண்ணனோடு அண்ணியோடு காட்டிற்கு கானகத்திற்கு சென்று பதினான்கு ஆண்டுகள் அந்த துன்பத்தை நானும் அனுபவிப்பேன் என்று தன்னுடைய இளம் மனைவியையும் அரண்மனையிலே துறந்துவிட்டு கானகத்திற்கு வந்த லக்ஷ்மணனை பார்த்து சீதா சொன்னாள், நீ போக மாட்டேன் என்று அடம்பிடிப்பது ஏன் என்று எனக்கு புரிகிறது. அண்ணன் சாவான், நீ அண்ணியை அபகரிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய், அது ஒருபோதும் உனக்கு நடக்காது என்று லக்ஷ்மணனை பார்த்து தகாத வார்த்தையை பேசினாள். லக்ஷ்மணன் நொறுங்கி போனான். அதுவரை அண்ணி, என் அண்ணனுக்கு ஒரு ஆபத்து வராது, என் அண்ணனை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது, நீங்கள் தைரியமாக இருங்கள், இது ஏதோ சூழ்ச்சி போல தெரிகிறது என்று அடம்பிடித்து நின்றவன் அந்த சீதா பிராட்டி இந்த வார்த்தையை சொன்னதும் நடுங்கி போனான், வெலவெலத்து போனான். அடுத்த வார்த்தை பேசாமல் சரிதாயே, நான் இப்போதே சென்று அண்ணனை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னவன் அப்போது கூட ராமன் என்ன வேண்டுதலை வச்சுட்டு போனான் லக்ஷ்மணன்? லக்ஷ்மணா, நான் வரும் வரை அண்ணியை பத்திரமாக பார்த்துக்கொள், எந்த சூழ்நிலையிலும் நீ அவளை தனிமையில் விட்டு விடாதே என்று போனான் ராமன். இங்கே தன்னுடைய சொந்த அண்ணனின் வாக்கை காப்பாற்றுவதா, தன்னுடைய அண்ணியின் அபத்தமான பேச்சை கேட்டு துடிப்பதா என்று ரெண்டும் ரெட்டத்தலை கொள்ளியா நிக்கிறான், இருதலை கொள்ளி எறும்பா நிக்கிறான் லக்ஷ்மணன். ஆனாலும் தாயை போல அன்னையை போல எண்ணிய லக்ஷ் சீதா பிராட்டி நம்மளை இந்த ஒரு கடுமையான வார்த்தையை சொன்ன பிறகு மேலும் நாம் போகாவிட்டால் அவள் சொன்னது உண்மை என்று அவள் ஏற்றுக்கொள்வாளே என்று எண்ணி ஒரு லக்ஷ்மண ரேகை விதிக்கிறார். ஒரு லக்ஷ்மண கோடு அங்க போட்டான் போட்டான்ல, தாயே, எந்த சூழ்நிலையிலும் நான் அண்ணனை தேடி போகிறேன், நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் இந்த லக்ஷ்மண கோட்டை தாண்டி நீங்கள் வரவே கூடாது அப்படின்னா. சீதா அதையாவது கேட்டாளா? அதையாவது கேட்டாளா? கேட்கல. அந்த கோட்டை தாண்டி வந்து பிச்சை போடுன்னு சொன்னதை கேட்டுட்டு அந்த கோட்டை தாண்டி போய் பிச்சையை போட்டா பிடிபட்டுட்டான். தன்னுடைய கணவனின் பேச்சை கேட்கவில்லை, தன்னுடைய குழந்தை போல இருந்து தன்னையே காத்த லக்ஷ்மணனின் பேச்சை கேட்கவில்லை. அப்போ பெண் புத்தி பின் புத்தி என்பதை இதுதான் நமக்கு புராணம் நமக்கு உணர்த்துகிறது. அறிவாளிகள் இருப்பாங்க, ஆனா ஏதாவது ஒரு கணத்துல பெண் புத்தி பின் புத்தியாக செயல்படும். தன்னுடைய கணவனின் பேச்சை கேட்கல, தன்னுடைய கொழுந்தனாரின் பேச்சையும் கேட்கவில்லை. கடைசியில எவ்வளவு பெரிய ஆபத்தில் மாட்டினான். அப்ப பேசக்கூடாத, வாயிலிருந்து வந்திருக்க கூடாத ஒரு அபத்தமான சொல்லால் அவள் பெரும் துயருற்றாள், பெரும் துன்பப்பட்டாள்.
இருக்கட்டும், நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. பெரிய துன்பத்தை அனுபவித்தாள். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் எப்படி காமம், குரோதம், போட்டி, பொறாமை எல்லாவற்றையும் நாம் துறக்க நினைக்கிறோமோ அதே வேளையில் நாம் எண்ணுகின்ற எண்ணங்களும் பேசுகின்ற பேச்சும் கேட்கின்ற விதமும் நாகரிகமாக நன்மையாக இருக்க வேண்டும். இப்ப நான் ஏன் வெளியே எங்கேயுமே போறதில்லை? கடந்த சில ஆண்டுகளாக வெளியே எந்த தொடர்பும் எனக்கு கிடையாது. எந்த நட்பு நண்பர்களை போய் பார்க்கிறதோ, நான் நண்பர்கள் கூட போய் உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறதோ, இல்ல சினிமாவுக்கு போறதோ, இல்ல டிவி பாக்குறதோ, இல்ல எதையுமே நம்ம பாக்குறது இல்லை, எங்கேயுமே போறது இல்லை. ஏன்? தவறி கூட ஒரு ஆகாத வார்த்தைகள், ஒரு ஆகாத பேச்சுக்கள், ஒரு சொற்றொடர் நம்ம காதுல வந்துடக்கூடாது. தேவையற்ற பேச்சுக்கள் நமக்கு தவிர்க்கப்பட வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை நாம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இப்ப அனாவசியமா பத்து ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருந்தோம், அனாவசியமான பேச்சுக்கள் வந்து அவனை தெரியும், அவன் வீட்டுல தெரியுமா, இவன் வீட்டுல தெரியுமா. இன்றைக்கு ஜனங்கள் அதிகமாக ஆர்வம் காட்டுவதும் அதிகமாக சந்தோஷப்படுவதும் அடுத்த வீட்டுல நடக்கிறதா. தேவையற்ற பேச்சுக்களை குறைக்க வேண்டும், தேவையற்ற பேச்சுக்களை கேட்பதை குறைக்க வேண்டும், தேவையற்ற எண்ணங்களை குறைக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எதுக்கு பார்க்க போறோம்? அப்ப எப்போதும் எம்பெருமானுடைய திருவடிகளிலேயே நம்முடைய வேலை உண்டு, நம்முடைய எம்பெருமான் உண்டு. இந்த ரெண்டையுமே பார்த்துட்டு பேசாம இருந்தோம்னா இந்த கேட்பதாலும் எண்ணுவதாலும் பேசுவதாலும் வரக்கூடிய கர்மாக்களை, பாவங்களை ஈஸியா நம்ம கை நழுவிடலாம், ஈஸியா கை நழுவிடலாம். தேவையற்ற தொடர்புகளை குறைக்க வேண்டும், தேவையற்ற நட்புகளை விலக்க வேண்டும், தேவையற்ற நபர்களை விலக்க வேண்டும். நமக்கு இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இனி செல்கின்ற எல்லா ஜென்மங்களிலும் பகவான் ஒருவரே நமக்கானவர் என்பதை உணர்ந்து மற்றவைகள் எல்லாம் தவிர்க்க வேண்டும். ஓரளவு முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையிலே நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்தர்களே, அப்போ நாம் வெறுமனே பாத பூஜை செய்வதாலும், நாம் வெறுமனே அபிஷேகங்கள் செய்வதாலும், வெறுமனே ஏதோ அங்க வந்திருந்த கடமைக்கு நாமங்கள் சொல்வதாலும் மட்டுமே நாம் பகவானுடைய கிருபையை அடைந்து விட முடியாது. அப்போ நாம நமக்குள்ளே தேங்கி கிடக்கிற அசுர குணங்களான போட்டி, பொறாமை, காமம், குரோதம், இந்த மாதிரி ஆகாத அத்தனை குணங்களையும் எப்படி கம்சன் அந்த குழந்தைகளை சோற்றிலே அடித்து கொன்றானோ அதே போல நீங்கள் அடித்து கொல்ல வேண்டும். அந்த எண்ணங்கள் தலையெடுத்தாலே நீங்கள் உடனே பகவானுடைய படத்தை பார்த்துடணும். இந்த எண்ணங்கள் நமக்கு தலையை தூக்கி வருது, ஏதோ ஒரு கோபம் வருது, ஏதோ ஒரு போட்டி பொறாமை வருது, ஏதோ பிறர்கிட்ட ஒரு பெரிய இது வருதுன்னா டக்குன்னு பகவானை நினைச்சிடணும். பகவானே, இந்த தீமைகளில் இருந்து என்னை விலக்கி வையுங்கள், எனக்குள்ளே இருந்து என்னை வழி நடத்துங்கள் பகவானே. இவற்றையெல்லாம் நம்ம காணாது இருக்க வேண்டும், இதெல்லாம் கேட்காமல் இருக்க வேண்டும், இந்த எண்ணங்கள் எல்லாம் நான் எண்ணாமல் இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை உடனே நீங்க பகவான் வைக்கணும். இத்தகைய ஆறு மோச மோசமான குணங்களை நீங்கள் வென்று விட்டால் அடுத்த கணம் குருவினுடைய அருமை உங்களுக்கு அப்பதான் தெரியும்.
இப்போ தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சும்மா கடமைக்கு தான் வந்துட்டு போறீங்கன்னு எனக்கு தெரியும், நல்லா தெரியும். அதெல்லாம் அதெல்லாம் காலை பிடிச்சி கும்பிடுறது சும்மா, அதெல்லாம் அதெல்லாம் சும்மா ஆக்ஷன் நமக்கு தெரியும், வேற வழி இல்லை, இடத்துக்கு வந்துட்டோம் அதனால. ஆனா இந்த ஆறு குணங்களை நீங்கள் வென்ற பிறகு இந்த வேதங்கள் நமக்கு சொல்வது என்னங்கிறது அப்பதான் உங்களுக்கு புரியும். இந்த உலகத்துல நாம ஒண்ணுமே இல்லை, நாம இங்க ஒரு அணு அளவு கூட நமக்கு கிடையாது. ஆனா ஏதோ ஜென்மத்தில் செய்த பாக்கியத்தாலே நமக்கு கிடைத்திருக்கிற குருவும் நமக்கு கிடைத்திருக்கிற குருநாதரும் ஏக தெய்வமும் தான் இந்த உலகத்தை விட இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது. அதை கம்பேர் பண்றப்போ நாம ஒரு அணு அளவு கூட கிடையாதுங்கிறது இந்த ஆறு குரோத குணங்களும் உங்களை விட்டு வெளியே போனா மட்டும்தான் அதை புரியும். அதுக்கு முன்னாடி உங்களை சும்மா உட்கார வச்சு உங்களுக்கு நான் தீட்சை தரேன் தீட்சை கொடுக்கறது, உங்களை உனக்கு அதை தரேன் இதை தரேன்னு கொடுக்கறதெல்லாம் சும்மா. அது எப்படி தீட்சை கொடுக்க முடியும்? வாரவங்க போறவங்களுக்கு எல்லாம் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு குரு உன்னை தேடி வருவார், நீ குருவை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. குரு எப்ப தேடி வருவார்? எப்படி ஸ்ரீகிருஷ்ணருக்கு முன்பாக பலராமன் அவதரித்தாரோ அதே போல இந்த ஆறு குணங்களும் உங்களை விட்டு போய் இந்த பானை காலியாக ஆன உடனே குரு வந்து அந்த இடத்தை நிரப்புவார். உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்தில் தோன்றிய அத்தனை குருக்களும் தனக்கான சீடர்களை தேடி கொண்டிருக்கிறாங்க. இப்போது கூட தேடுறாங்க. இந்த பாத பூஜை அபிஷேகம் செய்யறதுக்கு கோடிக்கணக்கான பேர் அவங்க தேர்ந்தெடுத்துட முடியும், எளிதா ஆயிரம் பேர் தேர்ந்தெடுத்திருக்க முடியும். ஆனா தனக்கு சீடனாக இருக்கிற ஒரு பாக்கியத்தை வெகு சிலருக்கே குருவாக கொடுக்க முடியும். இந்த ஆறு குணங்களை நீங்கள் முதல்ல விளக்குறதுக்கு படிங்க. அப்ப இதுக்கு என்ன வழின்னா, இதற்கு தான் இந்த ஆறு குணங்களை நீங்க வெல்வதற்கு தான் நாம ஜபம் உங்களுக்கு கை கொடுக்கிறது. நாமத்தையே விடாமல் ஜபிக்கும் போது, நாமத்தின் மீதான நம்பிக்கையை ஆணித்தரமாக வைக்கும் போது, எந்த நிலையிலும் அந்த நாமத்தை விடாமல் நீங்கள் துதிக்கும் போது இந்த ஆறு குணங்களையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்ல முடியும். இந்த ஆறு குணங்களும் உங்களிலிருந்து அகன்று விட்டால், அப்போ சாமி எப்படி சாமி இந்த கலியுகத்துல நாங்க ஆசைப்படாம எப்படி வாழ்றது? குழந்தைங்க இருக்கு, அதுக்கு சம்பாதிக்கணும், அப்ப ஆசைப்படணும், சம்பாதிக்கணும். அப்ப சம்பாதிக்க போனா பத்து பேர் பேச்ச கேட்கணும், பத்து பேர்கிட்ட பேசி ஆகணும், பத்து பேர்கிட்ட பணம் காசுன்னு ஏதாவது சம்பாதிச்சு ஆகணும். அப்ப நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் எப்படி பண்றது அப்படின்னா, இது எதுவுமே இல்லாம பகவான் அடியனுக்கு வழி நடத்திட்டு தான் இருக்காரு. இந்த எந்த விதமான முரண்பாடுகளுக்கும் ரெண்டு கூட சொல்றீங்க, வர்றதில்லை, ஒழுங்கா பாக்குறது இல்ல, போறதில்ல, பகவான் ஏதோ ஒரு வகையில் நம்ம நடத்திட்டு இருப்பாரு. ஏன்னா அந்த இடத்துக்கு போனா நமக்கு அதுல ஒட்ட முடியல.
பகவான் நம்மை வழி நடத்துவார். பகவான் நமக்கானதை நமக்கு தருவார். பகவான் நம்முடைய வாரிசுகளுக்கானதை அவர் செய்வார். நாம யார்? அவருடைய குழந்தை நானு, அவருடைய குழந்தை தான் என்னுடைய குழந்தை, எல்லாம் அவருடையதாக இருக்கும் போது நாம ஏன் அந்த நரகத்துல போய் சிக்கி தவிக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்குள்ள இருந்தால் நாமத்தின் மீதான நம்பிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இந்த துர்குணங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலக விலக பகவான் மீதான ஆணித்தரமான நம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவாத்மாக்கள் அப்படிதான் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, புண்ணியத்தை தேடி போயிருக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து நீங்கள் விடுபட்டு பகவானை பற்றி பிடிக்க தொடங்கி விட்டால் இந்த ஆறு குரோத குணங்களும் உங்களை விட்டு விலகும் போது குருவின் அருமை தெரியும். குருவின் அருமை தெரிந்த அடுத்த கணமே பகவானுடைய கிருபை உங்களை நிறைக்க ஆரம்பிக்கும், நிரப்பி விடும் உங்களை. அப்படிதான் அடியேனே நிரப்பியிருக்கு, பல ஜீவாத்மாக்களை நிரப்பியிருக்கு. எங்கே காலியாக இடம் இருக்கிறதோ அங்கதான் பகவானுடைய பெருவெள்ளம் வந்து பாய முடியும். இங்க ஏற்கனவே கழுத்து வரைக்கும் தொண்டைக்குழி வரைக்கும் எல்லாம் நிரம்பி இருந்தா பகவானுடைய கிருபை எங்க வந்து நிறைகிறது? ஆகவே இந்த கணம் முதல் உங்களுடைய தீய எண்ணங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு சகிப்புத்தன்மை நிறைய வேணும், பொறுத்து போறது நிறைய வேணும், நிறைய பொறுத்து போகணும், நிறைய சகிச்சு போகணும், நிறைய பேரை மன்னிக்க படிக்கணும், நிறைய பேரை விட்டு விலக படிக்கணும். எது நமக்கு ஆகாததோ, எது நம்மால் சரி செய்ய முடியாததோ அதை வெறுக்க வேண்டாம், விட்டு விலகிடுவோம். அது அப்படியே இருந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன, விட்டு விலகி இருந்துருவோம், அவ்வளவு. அப்போ எல்லாவற்றையும் பகவானின் பாதங்களிலே, திருப்பாதங்களிலே அர்ப்பணித்து விட்டு நாம் பகவானுடைய நாமத்தை பற்றி பிடித்தோமானால் இந்த கணம் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உங்க குழந்தைகளை நீங்க தான் பாத்துக்கணும்னு இல்லை, உங்க வருமானத்தை நீங்க தான் உருவாக்கணும்னு இல்லை. பகவான் நினைத்தால் உங்களுக்கு உழைத்து கொட்ட, உங்களுக்கு வருமானத்தை உருவாக்கி தர, உங்கள் குழந்தைகளை வளர்த்தெடுக்க அவரே வந்து நிற்பார். அவரே யாரோ ஒரு வடிவில வந்து அவரே இருந்து உங்களுக்கான பணிகளை செய்வார். அவர் என்ன நினைப்பாரா, எனக்கான பணிகள் அந்த பையன் எப்பவும் செய்துட்டே இருக்கிறான், அவனுக்கான பணியை நான் செய்ய வேண்டும். அப்படி உங்களை விட்டுருவாரா? அப்போ இந்த ஆறு குணங்களை நீங்கள் விலக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா எட்டாவது குழந்தையாக தேவகிக்கு அவதரித்தார். இப்ப புரிஞ்சிருக்குமே? ஆஹ் சரி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயா.